Hi students, நம்ம இன்னைக்கு 2012ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு வினா பார்க்க போகிறோம். வாங்க கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்ப்போம். A value of tan inverse of sin of cos inverse of square root of 2 divided by 3 is அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா pi by 4, second option pi by 2, third option pi by 3, fourth option pi by 6. இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா 12th ஸ்டாண்டர்டில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அந்த சாப்டரில் வருது. அதில் என்ன டாபிக் அப்படின்னா நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள் அந்த டாப்பிக்கில் வருது. இதே கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் பார்க்குறோம். அந்த வேல்யூ அப்படின்றது என்னதுன்னா மதிப்பு, வேறு ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? சரி, இப்போ இந்த கொஸ்டின் சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில பேசிக் கான்செப்ட் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அது ஜஸ்ட் நம்ம இங்கே ரீகால் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 9th ஸ்டாண்டர்டில் வந்து முக்கோணவியல் சாப்டரில் முக்கோணவியல் அறிமுகம் அப்படின்ற கான்செப்ட் படிச்சிருக்கோம். நெக்ஸ்ட் 11th ஸ்டாண்டர்டில் வந்து முக்கோணவியல் சாப்டரில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அப்படின்ற கான்செப்ட் படிச்சிருக்கோம். நெக்ஸ்ட்டு 12th ஸ்டாண்டர்டில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அப்படின்ற தனி சாப்டரில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள் அப்படின்ற கான்செப்ட் படிச்சிருக்கோம். இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் இந்த சம்மை சால்வ் பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சம்மில் என்னென்ன பண்புகள் பயன்படுத்த போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா cos of cos inverse of x equal to x. எப்போ அப்படின்னா x belongs to close interval -1 to +1. Next வந்து பார்த்திங்கன்னா sin of sin inverse of x equal to x where x belongs to close interval -1, 1. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம கொஸ்டின் வருவோம். கொடுத்துருக்கிறத எழுதிக்கிறோம். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா tan inverse of sin of cos inverse of square root of 2 by 3 நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா square root of 2 divide by square root of 3 அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகேங்களா? மூணு ப்ராக்கெட் ஓப்பனில் இருக்குது. ஸோ அதை க்ளோஸ் பண்ணணும். ஸோ இங்கே ஒரு ப்ராக்கெட், ரெண்டாவது ப்ராக்கெட், இங்கே ஒரு ப்ராக்கெட், மூணாவது ப்ராக்கெட். ஓகேங்களா? சரி, ஸோ இப்போ இந்த இடத்துல பாருங்களேன், இந்த மாதிரி சமம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே லாஸ்ட் டைம்லேருந்து பார்க்கணும். லாஸ்ட் டைம் என்ன இருக்குது? Cos inverse of root 2 divide by root 3 அப்படின்னு இருக்குது. அதுக்கடுத்து இங்கே என்ன இருக்குது? சைன் ஆஃப் அப்படின்றது வந்துருக்கு. ஸோ இது சைன் வந்திருக்கு, இது காஸ் இன்வர்ஸ் இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இது சைனு, இது சைன் இன்வர்ஸ் அப்படின்ட்டு வந்துச்சுன்னா நம்ம ஈஸியாக பயன்படுத்தலாம். என்ன பண்பு அப்படின்னா sine of sine inverse of x equal to x. எப்போ அப்படின்னா x belongs to close interval -1, 1. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த cos inverse of root 2 divide by 3 வந்து அப்படின்னு இருக்குது. இதை வந்து சைன் இன்வர்ஸ்க்கு மாற்ற போகிறோம். ஸோ அப்போ என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா cos inverse of √2 by √3 அப்படின்றத டீட்டா அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? சரி. ஸோ அப்போ இது cos inverse of √2 divide by √3 equal to டீட்டானா cos theta என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? √2 by √3. ஓகேங்களா? சரி. இப்போ நம்ம ஒரு செங்கோண முக்கோணம் எடுத்துக்கிற போகிறோம். இந்த செங்கோண முக்கோணத்தில் வந்து இதுதான் டீட்டா அப்படின்னு எடுத்துக்கிறோம். இது செங்கோணம், இதுதான் கர்ணம், இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்துள்ள பக்கம், இது எதிர்பக்கம். நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? Cos theta equal to √2 by √3. திரிகோணமிதி விகிதங்களில் நமக்கு தெரியும் காஸ் டீட்டானா என்னன்னு பார்த்துருந்தோம், அடுத்துள்ள பக்கம் பை கர்ணம். ஸோ அப்போ இதுதான் அடுத்துள்ள பக்கம் √2, கர்ணம் வந்து √3. இப்போ நம்மளுக்கு என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா எதிர்பக்கம் கண்டுபிடிக்கணும், அது நம்மளுக்கு தெரியாது. ஓகேங்களா? சரி. அப்போ இந்த இடத்துல பித்தாகரஸ் தேற்றத்தை பயன்படுத்த போகிறோம். இந்த எதிர்பக்கம் தெரியாத நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். ஸோ அப்போ நம்ம எப்படி எழுதிக்கலாம்? X square plus √2 square equal to √3 square. ஓகேங்களா? சரி. அப்போ என்ன கிடைக்கும்? X square plus √2 ஸ்கொயர்னா 2, √3 ஸ்கொயர்னா 3. ஸோ அப்போ x square equal to 3 minus 2 equal to 1. X ஸ்கொயரோட வேல்யூ 1. ஸோ அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன கிடைக்கும்? 1 தான் கிடைக்கும். ஓகேங்களா? சரி. அப்போ எதிர்பக்கம் 1. சரி, ரைட், ஓகே. இப்போ இந்த இடத்துல எதுக்கு கன்வெர்ட் பண்ணணும்னு சொன்னோம்? சைனுக்கு. ஸோ அப்போ சைன் தீட்டா என்ன கிடைக்கும்? எதிர்பக்கம் பை கர்ணம். எதிர்பக்கம் என்னது? 1 பை கர்ணம் என்னது? √3. ஸோ அப்போ தீட்டா ஈக்குவல் டு எப்படி எழுதிக்கலாம்? Sine inverse of 1 by √3. So அப்போ theta equal to sine inverse of 1 by √3. First வந்து நம்ம என்ன எடுத்துக்கிட்டோம்? டீட்டா அப்படின்றது cos inverse of √2 by √3. So அப்போ cos inverse of √2 by √3 equal to டீட்டான்னு எடுத்துருந்தோம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டீட்டாவுக்கு பதிலாக sine inverse of 1 by √3. So அப்போ cos inverse of √2 by √3 equal to என்ன எழுதிக்கலாம்? Sine inverse of 1 by √3 அப்படின்னு எழுதிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா sine of cos inverse of √2 by 3 என்ன கிடைக்கும் அப்படின்னா இந்த ரெண்டு சைடும் சைன் எடுப்போம். ஸோ அப்போ sine of cos inverse of √2 by √3 equal to sine of sine inverse of 1 by √3. ஓகேங்களா? சரி. இப்போ தான் நம்ம பார்த்துருந்தோம் sine of sine inverse of x எப்போ எக்ஸ் கிடைக்கும்? இந்த x belongs to close interval -1 to +1. So இந்த இடத்துல 1 by √3 எந்த இன்டர்வலில் இருக்கும்? க்ளோஸ் இன்டர்வல் -1 to +1க்குள்ளே இருக்கும். ஸோ அப்போ அதனால் இதோட மதிப்பு என்ன வரும்? 1 by √3.
ஸோ அப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? Sine of cos inverse of root 2 by root 3 equal to 1 by root 3. So அப்போ இந்த மொத்த வேல்யூக்கு பேர நம்ம என்ன சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம்? 1 by root 3 அப்படின்னு சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? சரி. ஸோ அப்போ என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? Tan inverse of sine of cos inverse of root 2 by root 3 equal to tan inverse of இந்த sine of cos inverse of root 2 by root 3 ஓட மதிப்பு தான் நம்ம கண்டுபிடிச்சிருந்தோம். என்னது? 1 by root 3. Okay. அப்போ tan inverse of 1 by root 3 அப்படின்னா என்ன கிடைக்கும்? Very good, pi by 6. ஏன் அப்படின்னா tan pi by 6 ஓட வேல்யூ என்னது? 1 by root 3. So அப்போ tan inverse of 1 by root 3 equal to pi by 6. ஓகேங்களா? சரி. ஸோ அப்போ நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடச்சிருக்கு? Pi by 6. Okay, இப்போ நம்ம கொஸ்டின் போவோம், எந்த ஆப்ஷனில் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஓகேங்களா? சரி. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், pi by 4 இருக்குது. ஸோ இது ஆன்சர் இல்லை. அடுத்து செகண்ட் ஆப்ஷன் pi by 2 இருக்குது, இதுவும் ஆன்சர் இல்லை. தேர்ட் ஆப்ஷன் pi by 3, இது ஆன்சர் இல்லை. ஃபோர்த் ஆப்ஷன் pi by 6 இருக்குது. ஸோ இதுதான் சரியான விடை. ஓகேங்களா? சரி. ஓகே, இப்போ இந்த கொஸ்டினுக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியான விடை எதுன்னு பார்த்துருந்தோம். டி ஆப்ஷன் தான், அதாவது pi by 6 தான் சரியான விடை அப்படின்றத பார்த்துருந்தோம். ஓகேங்களா? சரி. இதே மாதிரி இன்னொரு JEE main கொஸ்டினில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.